மாவீரர் வாரம் இன்று முதல் ஆரம்பம். வடக்கில் 34 வருடங்களின் பின்னர் திறக்கப்பட்ட கோவில். தேசிய பட்டியல் எம்பிக்கள் விவகாரம் இழுபறி நிலை. வடக்கின் வாழ்வாதாரத்துக்கு 12 மில்லியன் ரூபா நிதியுதவி. அரிசி தட்டுப்பாட்டிற்கு அரசு எடுத்துள்ள உடனடி நடவடிக்கை. ஈழத்தமிழர்களின் உரிமைக்காக போராடி உயிர் நீத்த வீர மறவர்களை நினைவேந்தும் மாவீரர் வாரம் இன்று ஆரம்பமாகின்றது. இந்த மாவீரர் வாரத்தின் இறுதி நாளான நவம்பர் 27ஆம் திகதி மாவீரர் நாளாக அனுஷ்டிக்கப்படுகின்றது. வடக்கில் 34 வருடங்களுக்கு பின்னர் கோவில் ஒன்றிற்கு மக்கள் வழிபாட்டுக்கு செல்ல அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. யாழ் பலாலி ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்மன் கோவிலுக்கே மக்கள் செல்ல அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. கடந்த ஆட்சியில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆட்சியில் உயர் பாதுகாப்பு வலயத்தில் உள்ள இந்த கோவில் உட்பட 6 கோவில்களுக்கு வெள்ளிக்கிழமைகளில் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் நேற்று முதல் பலாலி வடக்கு ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்மன் கோவிலுக்கு தினம்தோறும் செல்ல அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த கோவிலுக்கு ஏற்கனவே பயன்படுத்தப்பட்ட பாதையினூடாக செல்ல முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை அனுர அரசாங்கத்தில் யாழ் வடமராட்சி கற்கோவளம் பகுதியில் தனியார் காணியில் அமைந்துள்ள இராணுவ முகாமிலிருந்து இராணுவத்தினரை உடனடியாக வெளியேறுமாறு இராணுவ தலைமையகத்தால் உத்தரவிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வடக்கு மாகாண மக்களின் வாழ்வாதார மேம்பாட்டுக்கு உதவும் வகையில் சீன அரசால் 12 மில்லியன் ரூபாய் பெறுமதியான காசோலை வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகத்திடம் இலங்கைக்கான சீன தூதுவர் கி சென் ஹாங் புதன்கிழமையன்று கையளித்துள்ளார். வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கத்திடம் வடக்கு மாகாண ஆளுநர் செயலகத்தில் இலங்கைக்கான சீன தூதுவர் தலைமையிலான குழுவினர் சந்தித்தனர். இதன்போதே அவர் இந்த காசோலையை கையளித்துள்ளார். வடக்கு மாகாண ஆளுநராக நியமிக்கப்பட்ட நாகலிங்கம் வேதநாயகனுக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்த இலங்கைக்கான சீன தூதுவர் இந்த பிரதேசத்தின் அபிவிருத்திக்கு தமது பங்களிப்பு என்றும் இருக்கும் என உறுதியளித்துள்ளார். நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் தேசிய பட்டியல் ஊடாக உறுப்பினர்களை பெற்றுக்கொண்ட கட்சிகள் இதுவரையில் குறித்த தேசிய பட்டியல் உறுப்பினர்களின் பெயர்களை வழங்கவில்லை என தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
சம்பந்தப்பட்ட கட்சியின் செயலாளர்கள் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு பெயர்களை அனுப்பி வைத்ததன் பின்னர் வர்த்தமானியில் பெயர்கள் வெளியிடப்பட உள்ளன. இதன்படி ஐக்கிய மக்கள் சக்தியின் 4 தேசிய பட்டியல் உறுப்பினர்களுக்கான இடமும், புதிய ஜனநாயக முன்னணியின் ஒரு உறுப்பினருக்கான இடமும், ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் ஒரு உறுப்பினருக்கான இடமும் இதுவரையில் பெயரிடப்படாமல் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. E8 விசாவின் கீழ் அங்கீகரிக்கப்பட்ட முறைக்கு அப்பாற்பட்டு பணிபுரிவதால் தென்கொரியாவில் வேலைவாய்ப்பிற்காக வேலைகளுக்காக காத்திருக்கும் தொழிலாளர்கள் சிரமத்திற்கு ஆளாகி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி குறித்த விடயம் வெளிவிவகார, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத்தின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பத்திரமுலையில் உள்ள இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்திற்கு விஜயம் செய்த அமைச்சர் பணியகத்தின் சிரேஷ்ட அதிகாரிகள் மற்றும் அது தொடர்பான பணியாளர்கள் குழுவுடன் விசேட கலந்துரையாடலை மேற்கொண்டுள்ளார். அதன்போது தென்கொரியாவில் E8 visa முறையின் கீழ் பணியாளர்களை பரிந்துரைப்பது குறித்து மேலும் ஆய்வு செய்யவும், அது தொடர்பான சட்ட நிலைமைகளை கண்டறிந்து எதிர்காலத்தில் தேவையான நடவடிக்கைகளை எடுக்கவும் அமைச்சர் முடிவு செய்துள்ளார். இந்த விசேட கலந்துரையாடலில் பணியகத்தின் தலைவர் கோசல விக்ரமசிங்க, பொது முகாமையாளர் TTP Senanayake மற்றும் உயர் அதிகாரிகள் குழுவினர் கலந்து கொண்டுள்ளனர். குறுகிய கால அரிசி தட்டுப்பாட்டுக்கு தீர்வாக 70,000 மெட்ரிக் டன் அரிசியை இறக்குமதி செய்ய அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. சதோச மற்றும் அரச வர்த்தக சட்டப்பூர்வமான கூட்டுத்தாபனத்தினூடாக அரிசி இறக்குமதி செய்யப்பட உள்ளதாக வர்த்தக, உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். இதற்கமைய நாட்டு அரிசியின் அதிக அளவில் இறக்குமதி செய்யப்பட உள்ளதாக தெரிய வருகிறது. இதற்கு தேவையான அமைச்சரவை அங்கீகாரமும் கிடைத்துள்ளதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். நாட்டில் நிலவும் அரிசி நெருக்கடிக்கு தீர்வாக நாட்டு அரிசியை உடனடியாக இறக்குமதி செய்ய அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இதன்படி 65,000 மெட்ரிக் டன் நாட்டு அரிசி இறக்குமதி செய்யப்படவுள்ளது. நாட்டின் அரிசி நெருக்கடி தொடர்பில் அரிசி இறக்குமதியாளர்களுக்கு சதோச உயர் அதிகாரிகளுக்கும் இடையில் நீண்ட கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளதுடன் எதிர்வரும் பெரும்போக நெல் அறுவடை வரை நாட்டின் தேவையை பூர்த்தி செய்யும் வகையில் இந்தியாவிலிருந்து நாட்டு அரிசியை இறக்குமதி செய்வது தொடர்பில் கலந்துரையாடப்பட்டுள்ளது. அரிசி நெருக்கடி அதிகரிக்கும் பட்சத்தில் அரிசியை இறக்குமதி செய்ய வேண்டிய நிலை ஏற்படும் என விவசாய அமைச்சர் KD Lalkantha குறிப்பிட்டுள்ளார். எவ்வாறாயினும் தேவையான அளவு அரிசி நாட்டிற்குள்ளே இருப்பதாகவும் அரிசியை இறக்குமதி செய்ய வேண்டிய அவசியமில்லை எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அண்மையில் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. 5 முக்கிய அரிசி ஆலைகளின் உரிமையாளர்கள் அரிசியை பதுக்கி ஒரு செயற்கை தட்டுப்பாட்டை உருவாக்கியுள்ளதாக சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
அமெரிக்க ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள டொனால்ட் ட்ரம்ப் தேசிய நெருக்கடி நிலையை பிரகடனப்படுத்தவும் ஆவணப்பதிவில்லாத குடியேறிகளை பேரளவில் நாடு கடத்தும் தமது திட்டங்களில் உதவ அமெரிக்க இராணுவத்தை ஏதேனும் ஒரு வகையில் பயன்படுத்தவும் திட்டமிட்டிருப்பதாக நவம்பர் 18ஆம் திகதி தெரிவித்துள்ளார். தமது ட்ருத் சோஷல் சமூக ஊடக தளத்தில் ட்ரம்ப் இதனை உறுதிப்படுத்தியுள்ளார். கொரோனா வைரஸ் பெருந்தொற்றின் போது கடந்த 2021ஆம் ஆண்டு பிப்ரவரியில் இந்தியா டொமினிகாவுக்கு 70,000 டோஸ் அஸ்ட்ராஜெனிகா தடுப்பூசியை அன்பளிப்பாக வழங்கியது. அத்துடன் டொமினிகாவின் சுகாதாரம், கல்வி, தகவல் தொழில்நுட்பம் ஆகியவற்றின் வளர்ச்சிக்கும் இந்தியா பெரும் உதவிகளை அளித்தது. இதற்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக தங்கள் நாட்டின் உயரிய விருதை பிரதமர் மோடிக்கு வழங்க உள்ளதாக டொமினிகா அரசு சமீபத்தில் அறிவித்திருந்தது. இந்நிலையில் கயானாவின் ஜார்ஜ் டவுனில் இந்தியா காரிகாம் உச்சி மாநாடு நடைபெற்றது. அப்போது காமன்வெல்த் தலைவர் டொமினிகா சில்வானி பர்டன் பிரதமர் நரேந்திர மோடிக்கு டொமினிகா விருதை வழங்கி கௌரவித்தார். உக்ரைன் தலைநகர் கியூவில் உள்ள அமெரிக்க தூதரகம் தற்காலிகமாக மூடப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தூதரக அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் உக்ரைன் வாழ் அமெரிக்கர்களும் பாதுகாப்பான இடங்களில் தங்கியிருக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இந்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் லாவோஸ் நாட்டிற்கு 3 நாள் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார். அங்கு நடைபெறும் ஆசியான் பாதுகாப்புத்துறை அமைச்சர்கள் கூட்டத்தில் அவர் கலந்து கொள்ள உள்ளார். இதற்காக இன்று லாவோஸ் நாட்டின் தலைநகர் வியட்டியனுக்கு ராஜ்நாத் சிங் சென்றடைந்தார். இதேபோல் ஆசியான் பாதுகாப்புத்துறை அமைச்சர்கள் கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக வியட்டியன் நகருக்கு சீனாவின் பாதுகாப்புத்துறை அமைச்சர் டாங் ஜூன் சென்றுள்ளார். இதனையடுத்து சீன பாதுகாப்புத்துறை அமைச்சரை மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் நேரில் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார்.
வரலாற்றில் இன்று.
1877 ஒலியை பதியவும் கேட்கவும் உதவக்கூடிய பொனோகிராஃப் என்ற கருவியை தாம் கண்டுபிடித்துள்ளதாக தாமஸ் அல்வா எடிசன் அறிவித்தார். 1916 முதலாம் உலகப் போர். பிரித்தானியாவின் பிரித்தானிய கப்பல் கிரேக்கத்தில் எரிஜியன் கடலில் வெடித்து மூழ்கியதில் 30 பேர் கொல்லப்பட்டனர். 1990 தமிழீழ தேசிய கொடி தமிழீழ தேசிய தலைவர் அவர்களால் அறிவிக்கப்பட்டது. 1990 புலிகளின் குரல் வானொலி தொடங்கப்பட்டது. 2017 37 ஆண்டுகள் ஆட்சியின் பின்னர் ராபர்ட் முகாபே சிம்பாப்வே அரச தலைவர் பதவியிலிருந்து விலகினார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.